பயிற்சி மூணு புள்ளி எட்டு செகண்ட் சம்மு. கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகள் முழு வர்க்கங்கள் எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முழு வர்க்கம், அதில் ஏவும் பியும் என்ன வேல்யூன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி வர்க்கம் எழுதிக்கலாம். Four x power four minus twelve x cube plus thirty seven x square plus bx plus a. இந்த பியோட ஏவோட வேல்யூ தான் நம்மளுக்கு இப்போ தேவை. அதை தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். அது என்னன்னா ஏவோட வேல்யூ என்னன்னு பியோட வேல்யூ என்னன்ட்டு இதுதான் தேவை. இப்போ இதுக்கு வந்து நம்ம வர்க்கம் எடுத்துக்கலாம். இப்போது வகுத்தல் முறையில் கண் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பல்லுறுப்பு கோவைகளை என்னென்னு எடுத்து எழுதிக்கலாம். ஃபோரு எக்ஸ் பவர் ஃபோரு, இது ஆர்டராக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே ஆர்டர் தான் இருக்குது, அப்படி எடுத்துக்கலாம். Four x power four minus twelve x cube plus thirty seven x square plus bx plus a. இப்போது ஃபஸ்ட்டு டேர்ம் என்னது இருக்குது? ஃபோரு எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது. இதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணால் என்ன வரும்னு பார்க்கணும். ஃபோரு எக்ஸ் பவர் ஃபோரு, ஃபோரை எந்த எந்த நம்பரால் ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் வரும்னா டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் வரும். அதனால் டூவை ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கணும். X square x square multiple பண்ணால் எக்ஸ் பவர் ஃபோர்னு வந்துடும். இப்போ டூ எக்ஸ் ஸ்கொயரை மேலேயும் ஆட் பண்ணணும், சைட்லேயும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் ஃபோரு எக்ஸ் பவர் ஃபோர்னு வரும். சைனை சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். ரிமைனிங் இந்த டூ டேர்ம் சி டூ டேர்மையும் கீழே எடுத்துக்கலாம். எடுத்தால் minus twelve x cube plus thirty seven x square. இப்போது இந்த டேர்மை நம்ம டூவால் மல்டிபிள் பண்ணி எழுதணும். Two into two x square equal to four x ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயரை நம்ம இங்கே எழுதிக்கலாம், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்னு. இப்போது இந்த ஃபஸ்ட்டு டேர்மை இந்த ட இந்த டேர்மோட டிவைட் பண்ணணும். Minus twelve x cube divide four x square minus sign நாலு மூணு பன்னெண்டு, அப்போ த்ரீ எக்ஸ்ன்னு கிடைக்கும். எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிட்டு எக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ மைனஸ் த்ரீ எக்ஸ் இங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம், மைனஸ் த்ரீ எக்ஸ் இங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மைனஸ் த்ரீ எக்ஸால் இதை வந்து ரெண்டு டேர்மையும் ரெண்டு பல்லுறுப்புக்கோவையும் மல்டிபிள் பண்ணலாம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸு மூணாங் பன்னெண்டு x into x square x cube minus into minus plus மூணு மூணு ஒன்பது x into x x square. சைனை சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா ம ப்ளஸ்ஸு, பெரிய ரெண்டு குறி ப்ளஸ்ஸு, மைனஸ் பண்ணோன்னா ஆன்சர் வந்து டுவெண்ட்டி எயிட்டுன்னு கிடைக்கும். Plus twenty eight x square. Remaining இந்த டூ டேர்மையும் கீழே இறக்கிக்கலாம்.
Plus b x plus a எப்படின்னு இருக்குது. இதை இறக்கிட்டு இப்போது இந்த ரெண்டு டே ரெண்டு ரெண்டு நம்பர் பல்லுறுப்பு கோவையை நம்ம ரெண்டால் பெருக்கிக்கலாம். Two x square minus three x. First டேர்மை ரெண்டால் பெருக்குனா ஃபோரு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ரெண்டு ஆறு எக்ஸு ரெண்டு ஆறு எக்ஸ். அதை இங்கே எழுதிக்கலாம். Four x square minus six x. இப்போது இந்த ஃபஸ்ட்டு டேர்ம் இருக்குது டுவெண்ட்டி எயிட் எக்ஸ் ஸ்கொயர், அதை ஃபோர் எக்ஸ் ஸ்கொயரால் டிவைட் பண்ணுறோம். Twenty eight x square divide four x square. X square x square cancel ஆகிடும். நாலால் டிவைட் பண்ணோன்னா செவன் ஃபோர்ஸாக டுவெண்ட்டி எயிட்டு, இப்போ ஆன்சர் செவனு. ப்ளஸ் செவனை மேலேயும் ஆட் பண்ணிக்கிறோம், ப்ளஸ் செவனை மேலேயும் ஆட் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் சைன் தான் இங்கே, அதனால் ப்ளஸ் செவனை மேலேயும் கீழே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த செவனால் இந்த டேர்ம் அப்படியே மல்டிபிள் பண்ணுறோம். ஏழு நாங்க இருபத்தி எட்டு ப்ளஸ்ஸு எக்ஸ் ஸ்கொயரு. அடுத்தது ஏழு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு x. Minus into minus plus into plus plus தான், ப்ளஸ் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. இப்போ சைன் இதை சேஞ்ச் பண்ணணும், கேன்சல் பண்ணுறதுக்காக கேன்சல் பண்ணிட்டோம். இப்போது இதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா பி டேர்முக்கு நேராக என்ன இருக்குது, b x plus forty two x equal to ஜீரோன்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது ஏ டேர்மில் என்ன இருக்குது, அது கீழே a minus forty nine equal to ஜீரோன்னு எடுத்துக்கிறோம். இப்போது இதிலேருந்து காமனாக எக்ஸ்எல் எடுத்தோன்னா b plus forty two x equal to ஜீரோன்னு வந்துடும். அப்போ b plus forty two equal to zero, x இந்த ஈக்குவல் டு வந்துட்டு போனால் ஜீரோ ஆகிடும். அப்போ பியோட வேல்யூ மைனஸ் ஃபார்ட்டி டூன்னு கிடைக்கும். இதில் ஏவோடைய வேல்யூ ஈக் ஃபார்ட்டி நைன் மட்டும் தான் இருக்குது. ஈக்குவல் டு வந்து போச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் சைனு. அப்போ ஏவோட வேல்யூ ஃபார்ட்டி நைன் கிடச்சிரும், பியோட வேல்யூ மைனஸ் ஃபார்ட்டி டூன்னு கிடச்சிரும். இப்போ இதை வந்து நம்ம இங்கே ஃபஸ்ட் எழுதிருக்கோம்ல, ஏவோட வேல்யூ என்னது ஃபார்ட்டி நைனு, பியோட வேல்யூ மைனஸ் ஃபார்ட்டி டூவு. இதை எடுத்து எழுதிக்கலாம்.